நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்திற்கும் ஒரு Vidhyaputhran VR ராஜா குளத்தூர்ந்து பேசுகிறேன். இது என்னுடைய 205வது வீடியோ. தயவுசெய்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்றைக்கி என்கிட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின புக்கு இதெல்லாம் சிவமஞ்சரின்னு ஒரு நூல். இது வந்து ஒரு 10 இஷ்யூக்கு மேலே வந்தது. அப்போ நிறுத்திட்டாங்க. ரீடர்ஸ் டைஜஸ்ட் இருக்கும். மெயின்லி சிவனை பற்றி கூடிய எல்லா டீட்டெயில்ஸ் வந்து அந்த காலத்தில் புரசை அருண வசந்தன்றவர் எழுதினவர். நான் எல்லாம் பைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். தனித்தனி புக்கு இது. ஒவ்வொன்றும் அருமையான முத்துக்களை கொத்தா மாதிரி இருக்கும். இந்த சப்ஜெக்டெல்லாம் வந்து இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணியிருக்காரு ஒன்றுத்தையும் அவர். அதில் just I was going through நேயர்களுக்கு இது வந்து நார்மலாக எல்லா ஊர்லேயும் கிடைக்காது இந்த புஸ்தகம். மயிலாப்பூரில் போட்டு விற்றுந்தா அந்த காலத்தில். நான் வந்து கிரி ட்ரேடிங் இந்த பக்கத்தில் ஸ்ரீ வித்யான்னு ஒரு கடை இருந்தது, அங்கெல்லாம் வாங்கும்போது இது கிடச்சிது. தொடர்ச்சியாக என்கிட்ட ஒரு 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 10 புஸ்தகம் வந்து என்கிட்ட எல்லாம் பைண்ட் பண்ணி பார்த்து பார்த்து 15 years and preserving, just imagine. So இதில் இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள், அதாவது இந்த மாதத்துக்கு அப்ளிகேபிள் இல்லை, இந்த ஆயிரத்து ஐப்பசி மாதம் முடிஞ்சாச்சு. இது ஐப்பசியில் பேசிருக்கணும், நான் வந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்துட்டு இருந்தாலும் நேயர்களுக்கு பகிரணுன்ற எண்ணத்தில் பண்ணுறாரு. கேதார கௌரி விரதம் ஒன்று பண்ணுவாள். இது அந்தணர்கள் பண்ணுறது இல்லை. அது ஏன் பண்ணுறதில்ல எனக்கு தெரியல. ரொம்ப அருமையான விரதம் அது. கேதார கௌரி விரதம்ன்றது கேதார்நாத், இந்த கேதார்நாத் கோவில் அது. கேதாரீஸ்வரர் இந்த கோவில் தான் வீற்றிருக்கார். இங்கே வந்து ஒரு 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 5 வருஷத்துக்குள்ளே ஒரு நடந்த சம்பவம். பெரிய இமயமலையில் மேலே வந்து பெரிய ஏரியாட்டம் இருந்திருக்கு. அதில் வந்து எக்காச்சமாக தண்ணி ஸ்டோரேஜ். அந்த ஒரு சமயம் இந்த கிளேசியர், இந்த கடலெல்லாம் வந்து இது வதக்கும் ஐஸ் கட்டி, அது மாதிரி அங்கே இருக்கிற ஐஸ் கட்டிலாம் இதுவாகி அப்படியே வந்து டபால் உடஞ்சிட்டு அந்த ஏரி. அவ்வளோதான். எத்தனையோ பயணிகள் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் சுற்றி போயிட்டான். அதில் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னாச்சுன்னா, இந்த கேதார்நாத் பகுதியில் இருக்கிறதெல்லாம் வந்து ரோடெல்லாம் அடிச்சும் போயிடுத்து, வீடெல்லாம் அடிச்சும் போயிடுத்து, பெரிய பெரிய 3 ஸ்டோரி 4 ஸ்டோரி பில்டிங்கெல்லாம் கூட போயிடுத்து காணும். அதில் என்னாச்சுன்னா ஒரு பெரிய பகவானுடைய கிருபையில் பாருங்க, அந்த கேதார்நாத் கோவிலை கவர் பண்ணுற அளவுக்கு ஒரு பாறை, ரெக்டாங்குலர் ஷேப்பில் பாறை, அது முன்னாடி வந்து இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து நின்றுடுத்தது. ஸோ இப்படி இந்த பாறை நின்ன உடனே ரெண்டு பக்கமும் தண்ணி போச்சு, கோவில் இருக்க வாழலாம் பொழைச்சிட்டான். இது வந்து பகவானோட கிருபை இல்லாமல் எதுவும் இல்லை. அந்த டூரிஸ்டெல்லாம் பேர அடிச்சும் போயிட்டா அது வேற. அந்த நேரத்தில் சுவாமி சந்நிதியில் இருக்கவாள்லாம் காப்பாற்றப்பட்டான்னு சொல்லியிருக்கு. இது பெரிய பேசும் பொருளாக இருந்தது அந்த பீரியடில். அது அது சாதாரண பாறை இல்லை, எத்தனையோ டன் அது. அது எப்படி வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நின்றுது பாருங்க. அது ஒரு பெரிய அற்புதமான செயல் அது. இந்த கேதாரீஸ்வரர் எப்படி இருப்பார்னா இந்த மாதிரி தான் இருப்பார். ஒரு மலை வடிவில் தான் தெரியும் பார்க்கறதுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கும்போது இங்கே பெரியபாளையம் பக்கத்தில் ஆரணின்னு ஒரு ஊர் இருக்குது. அது வாமதேவ முகாம், சம்பங்கி பிச்சாலீஸ்வரர் பேர். கிட்டத்தட்ட கேதார்நாத் மாதிரி தான் இருக்கும் அந்த லிங்கமும். லிங்கம்லாம் லிங்க ஷேப்பில் இருக்காது, மலை போன்ற ஷேப்பில் இருக்கும். அங்கே ஆவுடையாக இருக்கும். மேலே லிங்கத்துக்கு பதிலாக அந்த சின்ன குன்று மாதிரி இருக்கும். இந்த கேதார்நாத்தில் ரொம்ப பரவி இருக்கு. இது எப்படி ஆச்சுன்னா, மகாபாரதம் முடிஞ்சு இவாளுக்கு பரிஷத்துக்கு பட்டம் கட்டிட்டு மகாபாரதம் முடிஞ்சு 36 வருஷம் இருந்திருக்கார் கிருஷ்ணர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கிருஷ்ணருக்கு அப்புறமா இவ ஆண்டிருக்கா. ஸோ கிருஷ்ண பரமாத்மா வைகுண்டத்துக்கு போன பிறகும் இவ ஆண்டிருக்கா. கடைசியில் வந்து அந்த பரீட்சித்துக்கு பட்டம் கட்டிட்டு நான் பையன் வளரணுமே, அது ஒரு 10-15 வயசாக இருக்கணுமே அந்த பையனுக்கு. ஸோ அப்புறம் தான் பட்டம் கட்டிட்டு இவ கிளம்புறாவ எங்கள் இதுக்கு மேலே மேலோகத்துக்கு போகிறதுக்கு. அப்போ இமயமலை வழியாக தான் போகிறாவ. ஒவ்வொருத்தராக இறந்து படுறா. அதுக்கு முன்னாடி இறந்து படுறதுக்கு முன்னாடி எருதுவா வாடிய எரும மாடுன்னு போட்டிருக்கான் அந்த புத்தகத்தில். நான் படித்த புக்கில் எருதுவா தான் சொல்லியிருக்கு, தெரியல எனக்கு. ஸோ அந்த காளை ரூபமாக வந்து பீமசேனுக்கு ஏற்ற மாதிரி காட்சி அளிக்கிறார் பரமேஸ்வரன். தடுத்தின்னு வரான். அந்த பாலை பிடிக்கிறான் பார்க்குறான் பீமசேனன். இந்த இடத்துல வந்து ஒரு துவாரம் ஏற்படுறது. அது உள்ளே போயிடுது. அந்த எருமை இந்த வாலை பிடிக்கிறான். அந்த பிருஷ்டபாகம் தான் அந்த மாதிரி ஆயிடுது. கேதார்நாத் லிங்கம் எப்படி உருவாச்சுன்னா மகாபாரத பீரியட் 5000 வருஷத்துக்கு முன்னாடி உருவான லிங்கம் அது. ஸோ அப்புறமா தான் இப்போ இவாள்லாம் வந்து அப்புறம் அச்சரீரி கேட்கறது, அதுதான் சுவாமி சுயம்பு சுவாமின்னு சொல்லியிருக்கார். எல்லாரும் பஞ்சபாண்டவாலாம் பூஜை பண்ணுறான்னு இருக்கு. இது எப்படி உண்டாச்சு? இந்த கேதார்நாத்தில் இருக்க இவாளுக்கு முன்னாடியே பார்வதி பூஜை பண்ணியிருக்கா. இது எப்படின்னா, பரமேஸ்வரன் பார்வதியை வந்து கைலாயத்தில் வந்து விளையாடிட்டு இருக்கா. அந்த மாதிரி இருக்கும்போது பார்வதி வந்து ரொம்ப அழகான பெண்மணியோ இருப்பினும், அதாவது இந்த நம்ம வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுனா காரணம் ஒன்று இருக்கணும். ஈஸ்வரனோட கண்ணை பொத்திடுறாவும். ஸோ அவளுக்கு தெரியல, ஈஸ்வரன் கண்ணை பொத்தினா உலகமே இருண்டாயிடும்னு பார்த்தா ஒரே இருட்டாயிடுது. எல்லாம் எல்லா டோட்டல் வேர்ல்டு ஸ்பேஸ் எல்லாமே இருட்டு. அப்போ பயந்து கை எடுத்து விட்றா. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஆன உடனே ஈஸ்வரனுக்கு கோபம் வருது, ஏன் மாதிரி பண்ணுறேன்ட்டு. அப்படி தெரியாமல் பண்ணிட்டேன்றா. நீ தெரியாமல் பட்டு உடம்பை பார்க்குற நல்ல பொன்னார் மேனியாக இருந்தவா யார்? பார்வதியே அழகாக இருந்தவா. அது கருமேனின்னு ஆயிட்டா, கருப்பாயிட்டா. கண்ணை பற்றினால அவள் கருப்பாயிட்டா. நான் இது மாதிரி இது ஆகணுமேன்றா. அப்பவுமே தபஸ் பண்ணுன்றார் அவர்.
பார்வதிக்கே இந்த தபஸு பண்ணும்போது சொல்ல போய் சரி பூமியில் வந்து பூமி வந்துடுறா. வந்து ஒவ்வொரு ரிஷிகளாக போய் பார்க்குறா. யாரா பரமேஸ்வரனுக்கு யாரும் அகேன்ஸ்டாக பேச முடியாதே. அந்த மாதிரி கௌதம மகரிஷி வரா. அது அகல்யாவோட கணவரான கௌதம மகரிஷி வந்து நான் வந்து இது மாதிரி செய்யணுமே, நான் எப்படி பண்ணுறேன் மாதிரி நான் பலகாலம் இல்லைம்மா, அவ்வளோ ஈஸ்வரன் அடையிறது அவ்வளோ ஈஸியாக கிடையாது, நீ பலகாலம் தபஸ் பண்ணணும், நூற்றுக்கணக்கான வருஷம் அதெல்லாம் உன்னால் முடியாது, நீ வந்து அவர் பிரிஞ்சு இருக்கக்கூடாது, நான் சொல்கிற சிம்பிளிஃபைடு ஒரு ஃபார்முலா சொல்கிறேன்றார். என்ன கேட்டால் 21 நாள் நீ தபஸ் பண்ண போதுன்றார். அதுதான் கேதார கௌரி விரதம். புரட்டாசி மாதம் தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து அந்த 21 நாள் கழிச்சு சதுர்தசி வரும். அடுத்த சதுர்தசி அதோட முடிச்சுட்டா 21 டேஸ். அப்போ அது மாதிரி பண்ணுமா அப்படின்னு. அதே மாதிரி கௌதம மகரிஷி சொன்னால் மாதிரி அவள் பண்ணுறா. வந்து இங்கே இந்த கேதார இடத்துக்கு கேதார்நாத்துக்கு வந்து பண்ணுறா பார்வதி. அப்போ வந்து இந்த லிங்கம் ஏற்படலை, அவளே ஸ்தாபிக்கிறா. பார்த்திப லிங்கம் மண்ணில் ஆரம்பி பண்ணி அதுக்கு பூஜை பண்ணுறா. 21 நாள் முடிஞ்ச உடனேயே பரமேஸ்வரன் காட்சி அளித்து அவளுக்கு வந்து வரம் தரார். அப்போ வந்து கருமையான மயிலை பார்வதி இருக்கா இல்லையா, அப்போ தான் கௌரி, லலிதா சாஸ்திரம் தான் கௌரி கந்தர்வ சேவிதான்னு வரும். இந்த கௌரின்றது வெண்ணிறத்தை வள்ளுன்னு அர்த்தம். வெண்மையான நிறம் கிடைக்கிறது அவளுக்கு. பழைய நிறத்தை விட இன்னும் பொலிவாயிரா பார்வதி. இது எப்படி நடந்ததுன்னா இந்த கேதார கௌரி விரதம் இருந்தால் நடக்கும். அது உத்தமம் எதுன்னா அந்த 21 நாள் விரதம் இருக்கணும். இல்லை அது மத்தியமம் எதுன்னா 14 நாள் விரதம் இருக்கணும்னு இருக்கு. பிரதமையில் ஆரம்பித்து சதுர்தசியில் முடிச்சிடலாம். 14 டேஸு. அதுவும் முடியாமல் இருக்கிறவ 7 டேஸ் பண்ண சொல்லிருக்கு. வேறு இப்போ இந்த கலிகாலத்தை என்ன பண்ணுறா எல்லாரும், தீபாவளிக்கு அடுத்த நாள் அமாவாசை இருக்கு. ஏன்னா தீபாவளி இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்றா இதர மக்கள். ஸோ அவளை தப்பு சொல்ல முடியாது. நான் வாழ உணவு பழக்கம் மாதிரி இருக்குது. ஸோ அன்றைக்கி வந்து அமாவாசை அன்றைக்கி இது பண்ணிவிடுவாவா. ஏன்னா அமாவாசை அன்றைக்கி இது என்பி சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு அம்மா அவ மெயின் பண்ணுறா என்னென்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு குடகொட்டை பண்ணுறான். ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இது பண்ணுறோம். இப்போ திருநெல்வேலி சைடெலாம் போனால் இது சொல்லுவாள், மைசூர் பாக்க தளர பண்ணி திருப்பாகம்னு ஒன்று பண்ணுவாள். திருச்செந்தூர்லாம் அது ஃபேமஸ்ஸு. எல்லோரும் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணுறோன்னா கடலை மாவை நல்லா வறுத்து பண்ணக்கூடிய பண்டம் அது. நிறைய நெய்யை விட்டு நல்லா தளர கலரணும், அல்வா வாட்டம். That is call Thiruppagam, முருகருக்கு பண்ணுறது அது. ஸோ அதே மாதிரி இவ கேதார்நாத் கேதார் கௌரிக்கு பண்ணுறது சவுத் இந்தியாவில் என்ன பண்ணுறான்னா அதிரசம் பண்ணுறான். அதிரசம் என்ன கிடைக்குன்னா 21 அதிரசம் பண்ணுவான் மினிமம். நிறைய பேர் நம்ம பார்ப்பேன், நம்ம பார்த்து பண்ண மாட்டேன்ட்டாளே இவ. பிராமின் வீட்டில் பண்ணுறதுக்கு பழக்கமே கிடையாது இது. பட் முதலியார் செட்டியார் இவாளையெல்லாம் பண்ணுவாள். அழகாக அந்த அதிர்ஷ்டத்தெல்லாம் அடுக்கி அது மேலே ஒரு இந்த கோஷா ஊசியில் டெக்கரேட்டிவாக போட்டிருப்பா, கலர் கலராக துணி. அதை மூடிட்டு அவள் கோவிலுக்கு வந்து சாயந்தரம் தான் வந்து பூர்த்தி பண்ணுவாள், பட்டி இருப்பாள், அவள் சர்தையாக பண்ணுவாள். அதை that should appreciated. Plus அந்த நோம்பு கயிறு, இந்த நோம்பு கயிறு அப்படின்னா 21 இழை நூல் இருக்கணும். அதில் அந்த நூல் மெலிசா பட்டு நூல், வெண்பட்டு நூல் எடுத்து 21 இழையில அதை முறுக்கி அதில் 21 மணிகள் அந்த சிகப்பு மணி, இந்த மணி மிக்சப் மணி அதை கோர்த்து அதை தான் கட்டுவாங்க. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் போட்டிருப்பா. இப்போ கடையிலே ரெடிமேடாக வைக்கிறான், அது எத்தனை இழை இருக்குன்னு தெரியாது. ஆனால் பட்டு நூல் அது பார்க்கலாம் நீங்கள், சிகப்பு குண்டு குண்டாக இருக்கும், இந்த பால் மாதிரி வேறு வச்சுருப்பான். ஸோ எல்லாம் கடையில் தொங்க விட்டுருப்பான். நான் அந்த காலத்தை ஆச்சரியப்படுவேன் நான். ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு இந்த ஜரிகையிலே உருண்டை பண்ணி அது இருக்கும். 21 இதழ் அந்த இழை கணக்கு இருக்குது அதில். ஸோ இது மாதிரி கேதார கௌரி விரதம் யாருக்கான அவளுடைய அபிஷ்டங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது எப்படி வந்துன்னா பரமேஸ்வரனை கட்டளைப்படி பண்றா பார்வதி. அது கைடன்ஸ் யாருன்னா இவர் கௌதம மகரிஷி. கௌதம மகரிஷியால் பார்வதிக்கு சொல்லி அவர் வந்து கேதார்நாதரை போய் அவ பூஜை பண்ணி அவளை அடையிறா அப்படின்னு வருது. ஈஸ்வரோட ஒன்றா சேர்றா. எப்படி இந்த கேதார கௌரி விரதம் இருக்கிறதுனால தான். ஸோ அது வந்து ஐப்பசி தான் தீபாவளி வருது. அப்போ வந்து முடிக்கிறா. நம்ம புரட்டாசியில் ஆரம்பிக்கணும் ஆக்சுவலாக. அது புரட்டாசியில் தேய்பிர அஷ்டமியில் ஆரம்பித்து 21 டேஸ் இதில் வந்து முடியும் அது. ஸோ சதுர்தசி 14வது நாள், அடுத்த நாள் அமாவாசை வந்துடும். ஸோ அதோட விரதத்தை முடித்து 21 டேஸ் முடிச்சு அதான் உத்தமம்னு சொல்லியிருக்கு. 21 டேஸ் உத்தமம், மத்தியமம் 14 டேஸ், அதமம் வந்து 7 டேஸ். இப்போ அதுவும் போயாச்சு, 3 போயாச்சு, ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கா வேண்டாம். ஸோ இது கலிகாலத்துக்கு அதுதான் இருக்குது போல இருக்குன்னு நினச்சிருப்பேன் நான். ஆனால் இதை வந்து இந்த கேதார்நாத் லிங்கத்தை பாருங்களேன், பல பல வருஷங்களாக இருக்குது. 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்பாடுபட்ட லிங்கம் அது. ஸோ ஓல்டஸ்ட் லிங்கம் ஜோதிர்லிங்கத்தில் அது ஒன்று வந்துடுது. 12 ஜோதிர்லிங்கத்தில் இமயமலையில் இருக்கிற லிங்கம் எதுனா இது ஒன்று தான். மிச்செல்லாம் அது கீழே வந்துடுது. சோம்நாத்து கீழே வந்துடுது, குஜராத்தில் இருக்குது. அப்புறமா ஜார்க்கண்டில் தான் இதுக்கு வைத்தியநாத். அதில் கூட அழகாக இருக்கும் பேர் கூட. ஜார்க்கண்ட் வைத்தியநாத்துக்கு என்ன சொல்லுவான்னா வைத்தியநாதர் அவர் பேர், அம்பாள் பேர் ஆரோக்கியான்னு பேர். ஆரோக்கிய மாதாவா சொல்கிறாள் கிறிஸ்டியானிட்டியில், ஹிந்துவில் தான் அது முதல்ல பேரே இருக்குது. அம்பாள் பேர் ஆரோக்கியா, ஈஸ்வரன் பேர் வைத்தியநாதன். ஆரோக்கியான்ற பேர் ஹிந்து நேம், ஜஸ்ட் இமேஜின். இது வந்து சும்மா விளையாட்டு சொல்லலாம் இல்லை. அங்கே ராமரே வந்திருக்கார், காவிரி 80 மைல் தூக்கி வந்திருக்கார். காவிரி கங்கா தண்ணியை கொண்டு வந்து ராமா லக்ஷ்மணனால வந்து இந்த வைத்தியநாத்துக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காரு இருக்கு. ஸோ அங்கே எப்படின்னா ஒரு இதுவாட்டம் ஒரு 2 அம்பாளும் சிவனுக்கும் தனித்தனி எதிர் எதிராக சன்னதிகள், மேலே இந்த கலசத்தையே அட்டாச் பண்ணுவா.
கொடிகளாட்டம் ஆரம்பித்து அதுக்கு இதுக்கும் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாள். ஸோ சின்ன லிங்கம் தான் வைத்தியநாத். ஆனால் பரேலி வைத்தியநாத் இந்த மகாராஷ்டிரா சொல்கிற அது கிடையாது, அது ஜோதிடத்துக்கு வராது. அதுதான் ஜார்க்கண்டில் இருக்கிறது தான். நான் கூட 2-3 தடவை ஜம்ஷெட்பூர் போகும்போது போனோம் ட்ரை பண்ணேன். அப்போல்லாம் வந்து அங்கே இந்த மாவோயிஸ்ட் எல்லாம் ஜாஸ்தியாக போகாதுங்க, இது ரிஸ்கி ஃபார் your லைஃப்ன்ட்டான். ஸோ போய் எனக்கு வைத்தீஸ்வரன் கோவில் சொந்த ஊருனால அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை பார்க்க முடியல என்னால். Though I travel up to by Jamshedpur, ஜம்ஷெட்பூர்லாம் போயிடலாம் தனியாக ட்ரெயின் பிடிச்சி. சரி, நமக்கு சான்ஸ் கிடைக்கும்போது யூஸ் பண்ணிடணும். சரி, நேரத்தில் என்ன சொல்கிறேன்னா, உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்போது அது ஃப்ளைட்டில் கிட்ட எங்கேயா போகும்போது பக்கத்தில் ஜோதிர்லிங்கம் சக்தி படங்கள்லாம் விசிட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த கேதார்நாத் கேதாரீஸ்வரர் அவரை தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்லி, அதான் அந்த கோபால வில்லிதாசர் வேல்யூஸ் ஆஃப் இந்து கல்ச்சர் ஒரு இருக்கு, ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, அதில் நிறைய போடுவார் அவர். அவர் வந்து அடிக்கடி அடிக்கடி ஜனங்களை அழைச்சிட்டு போகிறார். பக்தால எல்லாத்துக்கும் கேதார்நாத்துக்கு விசிட் பண்ணுறார் அவர். நான் கூட ஃபோன் பண்ணி கேட்டேன், அழைச்சிட்டு போகிறேன் தாராளமாக இங்கே போனால் ஜாயின் பண்ணிக்கலாமேன்னார். அப்புறம் அவர் வந்து they have some plan, இந்த ஊருக்கு அயோத்தியா போகிற, அது போகிற, மதுரா போகிற, பிருந்தாவன் போகிற மாதிரி போகிறா அவ. இப்படி எல்லா சிவா டெம்பிளும் கவர் பண்ணுறதில்ல. அது இல்லை நாங்கள் இப்படி தான் போவோம் அப்படின்னார். பட் கேதார்நாத் ஆல்வேஸ் விசிட்ஸ். எனக்கு ஹிமாலயாஸ் வரைக்கும் போகிறதுனால is not missing Kedarnath. அவள் குரூப்பில் கூட ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துடலாம். இதை சொல்லி இந்த 205வது வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன்.